உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமை. ஒரு கிண்ணத்தில் இதை போட்டு உங்கள் பூஜை அறையில் வைத்து பாருங்கள். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு செல்வம் உங்களை வந்து சேரும். என்ன வந்து வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடைசி வெள்ளிக்கிழமையாவும் இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு காரடையான் நோன்பு இருக்கு. சோ தாலி கயிறு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு நாள் நல்ல நாளாக இருக்கும். ஏன்னா தன்னுடைய கணவருக்காக பெண்கள் இந்த நாள்ல பிரார்த்தனை செய்துட்டு தாலி கயிறு வந்து மாத்துவாங்க. இப்படி செய்யும் போது ஆஹ் அது வந்து நல்ல ஒரு அவங்க கணவருக்கு நல்ல ஒரு ஆயுள் பலத்தை, நீண்ட ஆயுளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படின்றது பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கும் உரிய நாள். சோ அந்த நாள்ல மகாலட்சுமிக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வருவது, அவங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையிலான பூஜைகள் செய்வது அப்படின்றது நமக்கு நல்ல ஒரு பலனை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில நீங்க மகாலட்சுமிக்கு பிடித்தமான பூ அது தாமரை பூ, எல்லாருக்குமே தெரியும். அந்த நாள்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாமரை மலர் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்மனுக்கு பிடித்தது இனிப்பு வகையிலான ஆஹ் நெய்வேத்தியம். சோ ஏதாவது சர்க்கரை பொங்கலோ இல்ல பால் பாயசமோ ஏதாவது ஒண்ணு இனிப்பு சம்பந்தப்பட்ட ஆஹ் இதை வந்து நீங்க அன்னைக்கு வாங்கி வைக்கலாம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நம்ம நெய் தீபம் ஏத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வீடே பாத்தீங்கன்னா நல்ல கம கமன்னு இருக்கிற அளவுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி நல்ல வாசம் நிறைந்ததா பார்த்து ஏத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல ஆஹ் அந்த நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஸ்டார் ஆனிஸ், அது வந்து எடுத்துக்கோங்க. அன்னாசி பூன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்கு. அதுல அன்னாசி பூனா நிறைய பேருக்கு தெரியும். அந்த அன்னாசி பூவை போட்டு அது கூடவே ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. அது கூட நெல்லிக்கனி அதையும் சேர்த்து வைத்து மகாலட்சுமி படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா வாசமான மலரை வந்து சூட்டிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி பாதத்துல இந்த பொருட்களை வச்சிருக்கோம். அன்னைக்கு வீட்டுல கண்டிப்பா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ண தெரியாதவங்க youtube ல கூட நீங்க போட்டுட்டு பின்னாடியே நீங்க சொல்லிட்டு வரலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்க என்ன உங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை மனசார மகாலட்சுமி கிட்ட சொல்லி நீங்க மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கடைசியில அந்த தீபாராதனை காட்டி அந்த பூஜையை நிறைவு பண்ணுங்க.
பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கோம்ல அன்னாசி பூ, அது பச்சை கற்பூரம், இதை தனியா எடுத்து உங்க பீரோல நீங்க பணம் வைப்பீங்கல்ல, அதுல நீங்க எதுல வைக்கிறீங்களோ, பீரோக்குள்ள பர்ஸ்ல போட்டு வச்சாலும் சரி, இல்ல உண்டியல் மாதிரி போட்டு வச்சாலும் சரி, இல்ல எதுல போட்டு வச்சிருந்தாலும் சரி, அதுல நீங்க வந்து பணத்தை வைக்கிற அந்த இடத்துல இதை வச்சிருங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல கட்டுக்கட்டாக பணம் சேரும். அதுக்கப்புறமா நம்ம சாமி கிட்ட வச்சோம் பாத்தீங்களா நெல்லிக்கனி, அதை வந்து வீட்டுல இருக்கவங்க நீங்க பிரசாதமா சாப்பிடலாம். அதுக்கப்புறமா நீங்க என்ன நெய்வேத்தியம் சுவாமிக்கு வச்சீங்களோ அதை எல்லாரு கூடயும் நீங்க வந்து பகிர்ந்துக்கலாம். சோ நாளை, அதாவது அந்த நாள்ல முழுவதுமாக நீங்க நெல்லிக்கனிய பூஜை அறையில வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆஹ் மகாலட்சுமி வந்து நெல்லிக்கனி ரொம்ப விருப்பமானது அப்படின்றதுனால அந்த நாள்ல நீங்க நெல்லிக்கனியை கட்டாயமா பூஜை அறையில வைங்க. அன்னைக்கு ஒரு நாளாவது ஆஹ் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக நீங்க என்ன இனிப்பு செஞ்சாலும் கூட ஒரு எலுமிச்சை கண் இது நெல்லிக்கனி இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. நெல்லிக்கனி ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு வேண்டிய வரத்தை மகாலட்சுமி அள்ளி அருளுவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.